தவத்திரு சுப்பையா சாது அப்படின்னு சொல்லுவாங்க. நம்ம குயவன்குடியில தான் இந்த ஒரு ஆலயம் இருக்கு. வருடத்துக்கு ஒரு தடவை இங்கே நடக்கிற இந்த பங்குனியுத்திர திருவிழா மிகவும் பிரசித்தி பெற்றது. அந்த காலத்தில் நடக்கிற இந்த பூமதி திருவிழா வந்து பார்த்தோம்னா கிட்டத்தட்ட இருபத்தாறு அடி நீளமுள்ள ஒரு பூ இறங்குறது விபம் நடக்கும்.
சொன்னா வேத
அவங்க கொண்டு வர அந்த அது வந்து மரம்.
ஆ அந்த வகையில் வந்து பார்த்தோன்னா காவல்துறை அதிகாரி
இந்த வேல் பூண்டு வருபவர்கள்
அதிகாலையில் அஞ்சு மணிக்கு வந்து பார்த்துக்கிட்டோம்னா ஏகப்பட்ட காவடிகளோட சேர்ந்து இதில் இறங்குற அழகு ரொம்ப சூப்பராக இருக்கும். இங்கேருந்து நம்ம பார்க்கும் போது அந்த பூ இறங்கும் போது அந்த நம்முடைய நெருப்பு இது எல்லாத்தையுமே பார்க்குறோம். அந்தளவுக்கு ஒரு தத்ரூபமான ஆலயம். இதுக்கு வந்து பார்த்துக்கிட்டோம்னா ஒரு தீயணைப்பு நிலையம், ஃபயர் ஸ்டேஷனோட வண்டி இங்கே சேஃப்டிக்கு ரெடியாக இருக்குது. இதை சுற்றி ஏகப்பட்ட மக்கள் இருக்காங்க. கருப்பணசாமி வந்து குதிரையில் போகிற மாதிரி ஒரு லைட்டிங்ஸ் எல்லாம் போட்டு இந்த இடங்கள்ல வந்து வந்து பயங்கர அளவுக்குள்ள கூட்டம் இருக்குது. நிறைய பக்கமும் கடைகள், பூக்கடைகள் இருக்கிற எல்லா இடத்தையுமே இதில் பார்ப்போம். சுப்பையா கோயில் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இதுதான் அந்த சுப்பையா கோயில். கிட்டத்தட்ட ஐந்து தலைமுறையா ஒரு நூத்தி இருபது வருடங்களுக்கு முன்னாடி உள்ள விஷயம்னு சொல்லுவாங்க. ராமநாதபுரம் மாவட்டத்திலேயே மிக பெரிய அளவில் இருக்கிற பூத்திருவிழா இங்கே தான் சொல்லுவாங்க. இதோட நீளம் இங்கேருந்து ஆரம்பிச்சு அந்த இடம் வரைக்குமே கிட்டத்தட்ட இருபத்தி ஆறு அடி வரும். அதே மாதிரி அகலம் வந்து பார்த்துக்கிட்டோம்னா பதிமூணு அடி வரும். இதில் வச்சிருக்கப்பட்ட ஒவ்வொரு வேர்களும் வந்து பார்த்தோம்னா எல்லாமே வந்து அதிக எடை கொண்டதுன்னு சொல்லுவாங்க. இந்த விறகுகள் மொத்தமாக வந்து பார்த்தோம்னா நாலு முதல் ஐந்து ட்ரக்கு வரைக்கும் இருக்குன்னு சொல்றாங்க. எல்லா ஸோ சுப்பையா கோயிலோட அந்த மேலே வந்து பார்த்தாலே தெரியும் ஒரு பெரிய தோரண வாயில் இருக்கும். அந்த வகையில் வந்து பார்த்தோன்னா காவல்துறை அதிகாரிகள் எல்லாமே பண்ணி இது வழியே தான் வந்து அந்த நம்மளுடைய நேர்த்தியை கொண்டு வர்ற எல்லாருமே இது வழியே தான் வருவாங்க. ஸோ இது வழியே வந்து ஒன் பை ஒன்னா கிட்டத்தட்ட இந்த பூ இறங்கும் நிகழ்வு ரொம்ப ஒரு பக்தி மிகுந்த விஷயமாவே இருக்கும்.
கோன்னா பசு. ஏன் அந்த பசுன்னா வேதம் சொல்லி கொடுக்கிறப்ப பார்வதி
சுப்பையா கோவில் திருவிழாவில் வந்து அந்த பக்கம் வந்து பார்த்தோம்னா நம்மளுடைய பூ இறங்கும் வைபவங்கள் நடக்க போகுது. ஸோ இந்த சைடு வந்து காவடி போட்ட பக்தர்கள் எல்லாம் அந்த மேலதளங்கள் முழங்க பயங்கரமாக ஆடிக்கிட்டு வர்றாங்க. ஸோ அந்த இடங்கள் மேலே பார்த்தாலே தெரியும் கிட்டத்தட்ட இந்த கோயில் திருவிழா வந்து ஒரு உச்சக்கட்ட இடத்துக்கு வந்துக்கிட்டே சொல்ல முடியும். இனிமேல மக்கள் வந்து நிறைய பேரை பார்த்துக்கிட்டு இருக்கோம். அதுக்கேற்ற மாதிரி வந்து உள்ளே வந்து ஒரு அண்ணன் ஆடிக்கிட்டு இருக்காரு.
தனியாய் தனியாய் வேண்டாதவங்களுக்கு நான் வெப்பமாவும் இருப்பேன், வேண்டவங்களுக்கு நான் குளிர்ச்சியா இருப்பேன். மெய்யாய் தனியாய் ஏமானனா உமலா பொய்யாய் எல்லாம் பொய்யகல வந்தருளே மெய்யா.
மனிதர்களுக்குள் இந்த பூக்குழி நிகழ்வானது நடந்தேறிக் கொண்டிருக்கும் என்ற தகவல்களையும் அறிய தருகின்றோம். தகுந்த நேரம் வைகரை பொழுது.
சற்று முன் இருக்கின்ற ஏற வேண்டாம். அந்த கேமராமேன்
கற்பனை மதனில் சாந்தம் போட்டு விழிப்பொரு வேடருக்கு ஈந்த விலை. நான் இது ஒவ்வொன்றுக்கும் பொருள் சொல்லணும்னா ஒரு நாள் ஆகும். அதனால ஓரலா சொல்றேன். விழிப்பொரு வேடர்
சொல்ல கடமைப்பட்டிருக்கின்றேன். ஆமா, இப்போது பூ இறங்குதல் நடைபெறுகிறது. ஒன்றை மட்டும் சொல்லி விடைபெறுகிறேன். அன்பும் சிவமும் இரண்டு என்பார் அறிவில.
பூவில் இறக்கி விடுறவர்களுக்கு ஒத்துழைப்பு கொடுக்க வேண்டும். அது மாதிரி பூ பிரிக்கும் போது அந்த கொஞ்ச நேரம் இடைவெளி இருக்கும், அதை பிரிக்கிறதுக்கு பொறுமையாக இருக்கணும். பொறுமையாக இருந்து வாங்கணும். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. அதனால எல்லாரும் அதனால எல்லாம் பூவில் இறங்குறாங்க. ஐயா
இங்க பாத்தீங்கன்னா குழந்தை ஒருத்தர் வந்திருக்காங்க. அவங்க அம்மா பேர் வந்து நந்தினியா, அவங்களோட குழந்தையோட அப்பா பேர் வந்து பிரவீன்குமாரும், அந்த குழந்தை பேர் வந்து.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
அடுத்து வேல் வருது, வேல் வருது, பார்த்து உட்காருங்க.
பூவில் இறங்குறவங்க இன்னும் ஒரு சிலர் பார்க்கல, அவங்க நின்றுக்கிட்டே இருக்காங்க, நாங்கள் எப்படி பார்க்கறதுன்னு கேட்குறாங்க. எல்லாரும் உட்கார்ந்தா இந்த நேரம் யாரும் சொன்னா கேட்க மாட்டாங்க. அவங்க வந்து அதை அந்த காட்சியை பார்க்க இறங்கி இடைவெளி விட்டு அமைதியாக பயம் இல்லாமல் அச்சம் இல்லாமல் வர வேண்டும். ரோகரா வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வெற்றிவேல்
போட்டு பின் அவர்கள் உரிய பெற்றோரிடம் ஒப்படைக்கப்பட்டன. அந்த நிலையை தவிர்க்கும்படி கேட்டுக்கொள்கின்றோம்.
பூ இறங்கும் போது எப்படி இருக்கும்?
ஆ எதுவும் இருக்காது, நார்மலாக இருக்கும்.
எப்படி இருபத்தாறு அடி அவ்வளோ கொதிக்கும் அனல், அது எப்படி போறீங்க உள்ள?
அது முருகனை வேண்டிக்கிட்டு போகிறதா.
ஆ, முருகனை வேண்டிட்டு போயிடுறது. உங்க பேர்?
ஆ.
இது பவர் இருந்தால் தான் அதை தொட முடியும்.
ஆமா, அவ்வளோ நெருப்பு நம்ம தொட முடியாது.
தொட முடியாது.
ஆ ஆ ஆமாம்மா.
இந்த பாருங்க, கிட்ட போயிட்டாப்ல, கிட்ட போய் இந்த எடுத்துட்டு வர்றாப்ல.
ஆ ஸோ சுப்பையா கோயிலோட அந்த தீமிதி திருவிழாவில் அந்த நெருப்புகள் வந்து பூ செய்கிற ஒரு விஷயத்தான் பார்த்துட்டு இருக்கோம். அண்ணன் அப்போதுலேருந்து மாஸ்க் காமிச்சிட்டு இருக்காப்புல, அந்த கட்டைகள் எல்லாத்தையும் அள்ளி போட்டு. இந்த குசுவங்குடியில் ரொம்ப முக்கியமான விஷயம் என்னத்தில் சொல்ல முடியும்?
இங்கே வந்து என்னென்னா, இங்கே பூ பறிக்கிறது தான் ரொம்ப அழகு, சரிங்களா?
ஆ,
கூட்டம் வந்து எப்போவுமே இங்கே உள்ள ஏழரை கிராமத்தில் உள்ள பொதுமக்கள் எல்லாமே இங்கே வருவாங்க.
எல்லாம் வருவாங்க.
ஏழரை கிராமத்தில் உள்ள எல்லாருமே இங்கே வருவாங்க.
ஆ, இருந்து கிழக்கு பக்கம் நம்ம சொன்ன பாம்பன் தனுஷ்கோடி வரைக்குமே இங்கே மக்கள் வர்றதா சொல்றாங்க. அந்த அளவுக்கு மக்கள் வந்து குடும்பம் குடும்பம் இங்கே தங்கியிருக்காங்க.
குளத்துலேருந்து வந்து
நம்ம தாமரை குளத்துல இருந்து வரீங்களா? சுப்பையா கோயில் அப்படி நம்ம விசேஷம், எல்லாரும் இங்கே வர்றாங்களே, என்ன காரணம்?
இங்கே பூ வளர்க்குறாள்ல, அதுக்காண்டித்தான் வரும்.
ஆமா, பூ வளர்க்குறத பார்க்கறக்காண்டி வர்றியா?
அதான் பாதி முக்கியம் வர்றதே.
ஆ, எல்லா ஊர்லேயும் வளர்க்குறாங்க, இங்கே மட்டும் என்ன ஸ்பெஷலு?
இவர் ரொம்ப சக்தி உள்ளவர்.
ரொம்ப சக்தி உள்ளவர். அவரை பார்த்துருக்கீங்களா?
ஏன் பார்த்துருக்கோம்,
பார்த்துருக்கீங்களா? சுப்பையா சாதை பார்த்துருக்கீங்க?
பார்த்துருக்கேன்.
ஸோ அம்மா காலத்துல இருந்து சுப்பையா சாதை பார்த்துருக்காப்புல. என்ன சின்ன தம்பிக்கு வயசு என்ன இருக்கா?
இல்லை, இப்போ ஆறு மாதம் ஆகுது. இப்போ தான்.
ஆறு மாசம். ஆறு மாசம் லைட்டா பனி பெய்யுற மாதிரி இருக்கு, வெக்கையா இருக்கு. தம்பி ஏன் கூட்டு வந்திருக்கீங்க?
இல்லை, அதெல்லாம் பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க எல்லாருமே ஆசைப்பட்டாங்க. அவங்க அம்மா வந்து பூ குளிக்கிறாங்க, பூ குளிக்கிறாங்க.
ஆ பூ இறங்க போறாங்க, பூ குளிக்கிறாங்க.
இல்லை, பூ குளிக்கிறாங்க அவங்க அம்மா. அம்மா அதுக்கப்புறம் வந்து பெண்களுக்கு வந்து தலையில் பூ அந்த நெருப்புடைய இதை வச்சு வச்சு தட்டி விடுவாங்க, எடுத்து வச்சு தட்டி விடுவாங்க.
சுடா சுற்றாதா?
இல்லை இல்லை, சுடாத. அது அதான் இந்த பயபக்தியோடு வந்து.
ஓ, அப்போ உங்க அவங்களுக்கெல்லாம் காலில் நடக்கணும், நீங்க எல்லாம் தலையில சுமக்கணும். நல்லா இருக்கே ஆலயம் அப்படின்னு சொன்னா இங்கே தான் சொல்ல முடியும். இந்த ஒரு கோயிலில் தான் மக்கள் வந்து நீண்ட நெறிய வரிசையில இருந்து உள்ள வந்துட்டு இருக்காங்க. ஸோ சாமி பார்க்க வர எல்லாத்தையும் பார்க்குறோம். ஸோ சாமி பார்த்து முடிச்சுட்டு அப்படியே இது வழியாக வெளியில வந்துட்டு இருக்காங்க. ஒரு லட்சம் பேர்னு சொல்றாங்க, அதுக்கு மேலேயே இருக்கும் போல. ஒரு ஒரு நேரமும் மக்கள் வந்து அதிகமாக வந்துட்டு இருக்கிறத பார்க்க முடியும். சாமி நல்லா இருக்கு. சரிண்ணே சார், நினைச்சதெல்லாம் கொடுப்பாராம் அப்படியா?
ஆமாம், அதில் என்ன சந்தேகம்?
ஆ, வேண்டுதலுக்கா என்ன காரணம்? எப்பவுமே பொங்க வைக்கிறதானா?
ஆமா, வருஷம் வருஷம் வைக்கிறது.
வருஷம் வருஷம் சுப்பையா கோயிலுக்கு இந்த ஓரத்தில் வந்து எங்கன்னா பொங்கல் வச்சிடுறது.
ஆமா.
சரி சரி அக்கா, நல்லா இருங்க.
நல்லா இருக்கேன்ப்பா. நீங்க நல்லா இருக்கீங்க?
நீங்க கையெடுத்து கும்பிடும் போது முருகப்பெருமானை பார்த்த மாதிரி இருக்கு.
சரி சரி.
எப்படிக்கா காப்பு கட்டிருக்கீங்க?
உங்களோட வீடியோஸ் எல்லாம் நல்லா பார்க்குறேன்ப்பா, ரொம்ப நல்லா இருக்கு.
ஓகேக்கா, ரொம்ப ரொம்ப சந்தோஷம்க்கா.
நிறைய ஆன்மீகம் சம்மந்தப்பட்ட வீடியோஸ்லாம் போடுறிய, பார்க்க ரொம்ப சந்தோஷம்.
ஆமாக்கா ஆமாக்கா.
கோவிலை பற்றி இங்கே வந்து ஒரு உருவமாக எந் எந்த உருவமாக இல்லை, ஒரு வேல் தான் வச்சு நம்ம சாமி வழிபாடு பண்ணிட்டு இருக்கோம்.
ஆ ம் ஒரு வேலை வச்சு வழிபாடு பண்ணிட்டு இருக்கோம்.
வேலு வேலு தான் இருக்குது. சுப்பையான்னு எடுத்துட்டாவே வேலு தான்.
ஓகே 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 ஓகே.
வேல் தான் வச்சு வழிபாடு பண்ணிட்டு இருக்காங்க.
ஆ
panguniuthiram அன்னைக்கு நிறையா காவடிகள்,
ஆ
பால் குடங்கள் நிறைய எல்லாம் எடுக்கிறாங்க. எங்கள் தாத்தா வந்து இங்கே வந்து பறவை காவடி எடுத்து வைப்பா.
அப்போ நம்ம பரவக்கோடி சித்தர் தியாகராஜன் தாத்தா.
தியாகராஜ சுவாமிகள்.
ஸோ மக்களே, முனிசாமி முனீஸ்வரம் Kilakarai யில் எல்லாத்துக்குமே தெரியும். தியாகராஜ சாமியால் பரவக்கோடி சித்தர் அந்த காலத்தில் வந்து பஸ் கண்டக்டராக இருந்துட்டு ஸோ அந்த ரிட்டையர்மெண்ட்லாம் முடிக்கிறதுக்கு முன்னாடியே ஒரு ஆன்மீகத்தில் ஒரு சிறந்த சித்தராக இருந்தவங்க.
கண்டிப்பாக கண்டிப்பாக அவங்க கட்டினது கண்டிப்பாக.
அகஸ்தியர் கோயில் அவங்க தான் கட்டினாங்க.
தாத்தா வந்து எப்போ பறவை காவடி எடுத்தா, நான் சின்ன வயசுலேருந்தே தாத்தாவை பறவை காவடியில் தான் பார்த்துட்டு இருக்கேன்.
ஓ, அந்த அளவுக்கு.
ஆ.
ஸோ கோவில் விழாக்கள்லாம் பலூன் ரொம்ப முக்கியம். ஸோ பையா வந்து இதை வித்திட்டு இருக்கீங்க. ஓகே, இத்தனா பையா?
நூறுரூவா.
ஓ, தமிழ் இங்கிலீஷ்லேயே சொல்லிட்டீங்க. நூறுரூவா. எப்படி நல்லா போய்கிட்டு இருக்கா பிஸ்னஸ்?
ஆ, நல்லா.
நல்லா இருக்கு. இது வரைக்கும் எத்தனை வித்திருப்பீங்க?
பத்து பத்து.
ஒரு பத்து பத்து நூறு வித்துருக்கீங்க. விடியறதுக்குள்ள ஒரு நூறு நூற்றம்பது வித்தா நல்லா இருக்கும். சாமி ஆடி போய் இறங்குவீங்க.
ஆமாம், சும்மா சாதா பா பால் காவடி தான்.
சூப்பரத்தில் என்ன காவடி? ஸோ பால் காவடி தான். தலை மாஸ்க் கட்ட போறாரு. பேரு தரணீஸ்வரன்.
தரணீஸ்வரன்.
தரணியால பிறந்திருக்காப்புல. இன்னைக்கு பால் குடம் போட போறாப்புல. வெக்கப்பட்டு அந்த சிரிப்பு சிரிக்கிறாப்புல. அடுத்த வருஷம் கல்யாணம் தான். வாங்கி தல.
அப்புறம்
Ramnad சொன்னீங்க, அதான் கெத்தா இருந்துச்சு.
அது Ramnad.
Ramnad கெத்தான எங்க நாடு? எங்க Ramnad தான். சரிம்மா, என் சுப்பையா கோயிலில் வந்து நைட்டு ஃபுல்லாக தங்கியிருக்கீங்களா?
ஆ.
என்ன காரணம், என்ன விசேஷம்?
என்ன விசேஷமா?
ஆ
இது எங்கள் குலதெய்வம் மாதிரி எங்களுக்கு.
ஓ, நம்ம குலசெய்வம் குலதெய்வம் மாதிரி.
ஆமாம், நாங்கள் நடந்தே வருவோம்.
சுப்பையா சார் நம்ம ஃபேமிலிக்கு என்ன பண்ணியிருக்காரு?
ஆ, நேரு நகர் ராமநாதபுரத்துலேருந்து இங்கே வர
எந்த ஊர், எந்த ஏரியால இருந்து? ஓ, நேரில் இருந்து நேராக நடந்து வந்துட்டீங்க.
நேராக நடந்து வந்தாச்சு.
சரிம்மா சரிம்மா சரிம்மா. சரி.
என் பையனுக்கு இங்கே தான் பேசி முடித்தோம்.
ஓ, சரி சரி சரி.
ஆமாம், இந்த ஆறு படையில் ஒரு படை நாங்கள் வச்சோம்.
ஆ, முன்னாடி முன்னாடி கொடுத்து. ஓ, நம்ம செஞ்சு கொடுத்துருக்கோம்.
ஆமாம், இந்த ஆலய மணி எங்கள் பாட்டனார் வச்சது.
சரி சரி சரி. ஆ, பாட்டர் காலத்துலேருந்தே கதை இருக்கு.
ஆமாம்
சரி சரி சரி. நடந்தே வந்திருக்காப்புல. உங்க கூட சேர்ந்து வந்தவங்க தான் உங்களை ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாம்.
ஆமாம், எல்லாரும் நடந்து வந்தாங்க.
எல்லாருமே நடந்தா வரணும். சுப்பையா கோயிலுக்கு நடந்து வந்தால் ஒரு வரம் கிடைக்கும்.
வரம் கிடைக்கும்.
ஓகேம்மா. மிக முக்கியமான விஷயம்னா இந்த உடம்பரம் தான் சொல்லுவாங்க.
இதுக்கு கீழே தான் நம்ம சுப்பையா சார் அவர்கள் வந்து தங்கி இருந்து ஜீவசமாதி அடைஞ்ச ஒரு வரலாறு இருக்கு. சாமி என்ன சொல்றாங்கன்னா, நம்ம கை கால் உளைச்சல், கை கால் ஏதாவது பிரச்சனை அப்படின்னா இந்த கம்பு பேர் என்னன்னா உடம் உடங்கருவை கால்.
உடங்கால் கால் கால் ஆ கருவை இல்லை, உடம்பு மறந்தேன், உடங்கால் தான் இது.
ஓ, உடங்கால் எடுத்து வச்சிருக்கீங்க. இது இப்படி செஞ்சு கொண்டு வருவாங்களா, நீங்க செஞ்சு வச்சிருப்பீங்களா?
ஆமாம், செஞ்சு கொண்டு வருவாங்க, நம்ம வைக்கிறது இல்லை, அவங்க கொண்டு வருவாங்க.
ஓ ஓகே ஓகே.
அந்த அது அது வந்து மரம், இது இது குச்சி, அது உள்ள குச்சி.
ஆ ஓகே ஓகே. இதெல்லாம் கொண்டு வந்து வச்சா என்ன நடக்கும்?
அது நமக்கு வேண்டியது குணமாகும், குணமாகும்.
ஆ அந்த மாதிரி பிரச்சனை இருந்தால் எந்த இருந்துச்சு ஆஸ்பத்திரி சுப்பையா கிட்ட வந்து சொன்னோமா கால் வலிக்குதுன்னு ஒரு உடங்கால் எடுத்து வச்சோமா அவர் பார்த்துக்கிடுவாரு.
ஆ ஏ முடிஞ்சுச்சு, அவரு பார்த்துக்குவாரு.
அருமை அருமை. ரொம்ப நன்றிண்ணே, ரொம்ப நன்றிண்ணே.
நன்றி நன்றி.
சுப்பையா கோயிலோட ஒரு இன்ப இதூரப்புறம் அப்படின்னு சொல்ற மாதிரி இது மேலே வந்து பார்த்தோம்னா ஆறு படை வீடுகள் இருக்கு. பழனியில் இருக்கிற மாதிரி, திருப்பரங்குன்றத்தில் இருக்கிற மாதிரி, பழமுதிர் சோலையில் உள்ள மாதிரி நிறைய இடங்கள் இருக்கு. அந்த அளவுக்கு இந்த கோயிலை வந்து தத்ரூபமாக வடிவமைச்சிருக்காங்க. அம்மா எந்த ஊர்ல இருந்து வரீங்கம்மா?
Ramnad.
ராம்நாட்டில இருந்து வரீங்களாம்மா? திருவிழா எந்த அளவுக்கு விசேஷமா இருக்கு?
நல்லா விசேஷமாக தெரியும்.
நல்ல விசேஷமா இருக்கு. இதுக்காண்டி காசு சேர்த்து மணி பர்ஸ்ல எடுத்துட்டு வந்துட்டிய. அம்மா கோயிலோட இந்த புறம் வந்துட்டோம். அந்த பக்கத்துல இருந்து சுத்தி இந்த பக்கமே வந்து பார்த்தா மக்கள் நிறைய பேர் வந்திருக்காங்க. இன்னும் வந்து கோயில் நடக்கிற அந்த சொற்பொழிவுகள், அதுக்கப்புறம் பழைய காலத்தில் உள்ள சொந்தக்காரங்கள் எல்லாத்தையுமே பார்த்து பேசி ரொம்ப சந்தோஷமா இருக்காங்க. திடீர்னு நம்ம மைக்கை கொண்டு வந்து ஒரு பதட்டத்தில் என்ன நடக்குதுன்னு பார்க்குறாங்க. நல்லா இருக்கீங்களாண்ணே?
நல்லா இருக்கு.
எந்த ஊர்ல இருந்து வரீங்கண்ணே?
பனையூர்
பனையூர். அது எங்க இருக்குண்ணே?
நயினார் கோயில் பக்கம்
நயினார் கோயில். நம்ம ஊரில் பணம் நிறைய இருக்குமா?
இருந்துச்சு, இப்போ இல்லை.
ஒரு காலத்தில் இருந்துச்சு வீடு வாசல் எல்லாமே, இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக திருப்பி வந்துட்டு இருக்கு.
ஆமாம்,
ஓகே, நான் நைட் நேரம் சுப்பையா கோயிலை பார்க்கறது எந்த அளவுக்கு சந்தோஷமா இருக்கு?
ரொம்ப சந்தோஷமாக இருக்குது.
ரொம்ப சந்தோஷமா இருக்கு. வந்தாலே ரொம்ப நல்லா இருக்கும்.
ம்.
பாப்பா பேர் முடியாத அளவுக்கு கூட்டம் வந்துச்சு. அம்மா எந்த ஊர்ல இருந்து வரீங்கம்மா?
வருகின்ற வல்வினையும் கந்தன் என்று சொல்ல
எந்த ஊருமா?
நாங்களா பிறப்பன் வலசை கிடக்கறேன்.
கலைஞரும் செந்தில் நகர் சேவகா என்று திருநீர் அணிபவர்க்கு
பிறப்பன் வலசையில நம்ம அங்க ஒருத்தர் இருக்காருல்ல, அவர் பேர் என்ன? பாம்பன் சாமிகளா?
ஆமாம் ஆமாம்,
மேவமாறாது வினைன்னு சொன்னாங்க.
அவர் இவர் ஃப்ரெண்டா?
தெரியலையே.
தெரியல.
அந்த வினை வந்து கொடுப்பதினால் சென்றுவிடும்.
உங்க பேருமா?
அதனால கொடை பாத்தீங்கன்னா அன்னதான கொடை.
என் பேர் ராசம்மா.
ராசம்மாள்.
அம்மா ஒரு நாளைக்கு மூவாயிரம் பேர் சாப்பிட்டாங்க.
நிறைய ராசம்மாள் இருக்கீங்களா? என்ன காரணம்? ராஜாவோட அம்மாவா நீங்களா?
என் தெரியலையே.
அந்த அளவுக்கு இரவு ஆயிரத்தி ஐநூறு பேர் சாப்பிட்டாங்க.
தெரியல, பேர் வச்சாங்க, ஒண்ணும் பண்ண முடியாது.
ஒவ்வொருவரும் நான் செய்கிறேன், நீ செய்கிறேன்,
சரிம்மா சரிம்மா, நல்லா இருக்கம்மா திருவிழா?
எல்லாம் நல்லா இருக்கு.
பாயாசம், அப்புறம் இரவு சிற்றுண்டி.
சரிம்மா சரிம்மா, ரொம்ப நன்றிம்மா. ஸோ நம்ம பூ வந்து பார்த்தோம்னா கிட்டத்தட்ட ஒரு அந்த பூ வளர்க்குற நிகழ்வு நிறைய முடிஞ்சிருச்சுன்னே சொல்ல முடியும். அந்த அளவுக்கு பண்ணி முடிச்சிட்டாங்க. அதற்கு பின்னாடி வந்து அந்த கோயிலோட வளாக சோறு வரைக்குமே அந்த வண்ண விளக்குகள் சொல்லிட்டு ஒரு குதிரை வண்டியில் வந்து ஒரு அண்ணன் ஓட்டிக்கிட்டே இருக்காரு. கை வலிக்க அங்கே ஒரு எலி வந்து ஆடிக்கிட்டே இருக்கு. இங்கே வந்து பார்த்தோம்னா நிறைய மெச்சூர்டான நிறைய பேர் நம்ம பார்க்க முடியுது. என்னதான் படிச்சிருந்தாலும் அந்த ஒரு கலாச்சாரத்துக்கு ஏற்ற மாதிரி நிறைய மக்கள் இங்கே இருக்காங்க. அம்மா நல்லா இருக்கலாமா?
பதிவே அப்படின்னு கேட்ட கதையெல்லாம் ஆண்டுகளுக்கு
எந்த ஊருமா? கொசவங்குடி தானா? ரைட் ரைட். பூக்குழி இருக்கிற வரைக்கும் பார்ப்பீங்களா? எவ்வளோ வருஷம் பூக்குழி பார்த்துட்டு இருக்கீங்க?
இங்கே இருக்கிறோம்.
இங்கே தான் பூக்குழி இருக்கா? Super super. எப்படி இறங்குவாப்ல எல்லாரும்?
நாங்க அதை பார்த்து ஆளுங்க
அறுபது ரூபாய் இறங்குவாப்லையா? ஓடுவாப்லையா? நடப்பாப்லையா?
அதை வச்சுக்கிட்டே
ஒரே ஓட்டம் தான் எடுத்தோன்னா ஒரே ஓட்டம். வாசுதேவன் பாத்திர கடையோட ஒரு பெரிய நிறுவனர், ஓனரு. ரொம்ப சாதாரணமாக உங்களை சுப்பையா கோயிலில் பார்க்குறோம். எப்படி எந்த அளவுக்கு சந்தோஷமா இருக்கு?
எங்கள் குலதெய்வம் மாதிரி தான்.
இது நம்ம கோயில் தானா?
குல ஆமாம், நம்ம முன்னோருடைய காலத்தில் எங்களுடைய பங்காளியை எங்களுடைய முன்னோர் பாட்டன் பூட்டன் காலத்திலே உருவாக்கப்பட்டது.
அப்படியா? நம்ம தான் எடுத்து பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஆ ஓ, அப்ப இருந்தே இந்த கோயில் பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
அப்போ இருந்த ஆமாம், எங்களுடைய சொந்த நிறுவனம் தான்.
அப்போ திருவிழா நீங்கள் தான் நடத்திட்டு இருக்கீங்க. ஓகேண்ணே ஓகேண்ணே.
ஆமாம்,
அப்போ வந்துட்டு போகிற எல்லாத்துக்கும் தட்டு டம்ளர் ஃப்ரீயா?
எல்லாம் ஆமாம்,
ஓகே, நம்ம சக்திபுரமா?
ஆமாம், ரங்கநாதபுரம்.
ரெங்கநாதபுரம் சக்திபுரமா? சூப்பர். தல, அப்ப எப்படி எதுல வந்தீங்க?
நம்ம பைக்கில் தான் வந்தோம்.
அப்படியே பைக்கில் வந்து ஜாலியாக போயிருவீங்க.
ஆமாம்,
சுப்பையா சாமியை தேடி வர்றதுக்கான காரணம் ஏதாவது சொல்ல முடியுமா?
அவர் வந்து
ஆ
நல்ல சக்தி வாய்ந்த சாமி.
ஆ
எல்லாத்தையும் வல்லமையை அள்ளி கொடுப்பாரு. அவர் எல்லாத்தையும் தேடி வந்தால் அவர் வந்து நம்பிக்கை உள்ள சாமி அவர்.
அருமை அருமை. ஆ ஆ நல்லபடியா. மாலை எவ்வளவு?
மாலை அறுபது ரூபாண்ணே.
ஒன்று நூறுரூவா.
ஒன்று அறுபது ரூபா.
ஒன்று அறுபது ரூபா தான். நல்ல மாலையா வச்சிருக்கீங்க. சரிம்மா சரிம்மா. இந்த மாலை இந்த ஆலயத்துல இங்க இருந்து பார்க்கும்போது லொதலு, அதுக்கப்புறம் வந்து பார்த்தோம்னா பூந்தி, பெரிய காராச்சேவை காராச்சேவை அது எப்படி நிறைய வச்சிருக்காப்புல. அண்ணா எவ்வளோண்ணா கிலோ?
கிலோ இரநூத்தி நாற்பது ரூபாண்ணே.
இரநூத்தி நாற்பது. என்ன அல்வா, என்ன ஃபேமஸ் இது?
இது இது மைதா இண்டு கோதுமை அல்வா நல்லா இருக்கும்.
கோதுமை மாவோட சூப்பராக பண்ணிருக்கீங்க.
சூப்பராக இருக்கும், தரமான சரக்கு, தரமாக இருக்குது.
ஓகே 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 ஓகே.
பாசிப்பட்டினம் சர்தார் அல்வா கடை, பாசிப்பட்டினம்.
எந்த ஊருண்ணே? பாசிப்பட்டினம். அண்ணா பாசிப்பட்டினம் வந்துருக்கீங்க.
பாசிப்பட்டினத்துலேருந்து வரோம்.
ஓகே ஓகே ஓகே.
வந்து.
ஸோ பாசிப்பட்டினம் கடையில் மைசூர் பாக்கு, அதுக்கப்புறம் ஜிலேபி, அதுக்கப்புறம் லட்டு, அதுக்கப்புறம் இங்கே வந்து கலர் கலராக பூ வந்து பக்கோடா எல்லாமே வச்சிருக்காப்புல. அதுக்கடுத்துமே வந்து பார்த்தோம்னா அல்வா கடைகள் நிறைய இருக்கு. எல்லாரும் இன்னுமே வந்து மக்கள் வந்து ரெண்டு மணிக்கு மேலே ஆயிடுச்சு. மக்கள் கூட்டம் கூட்டமாக வந்துகிட்டு இருக்காங்க. சுப்பையா கோயிலோட என்ட்ரன்ஸ் பார்த்துட்டு இருக்கோம்.
நான் திருச்சியிலேருந்து வராங்க.
திருச்சியிலேருந்து சுப்பையா கோயிலுக்கு வர்றீங்களா? இது என்ன கொண்டு வந்துறீங்க கையில்?
இது வந்து கால் வலிக்குன்னு சொல்கிறாங்க, அதுக்கு நேர்த்தி கடனா.
ஆ ஆ
இது விறகு அந்த பூ எரிக்கிறாங்கல்ல, அதில் கொண்டு போட்டு அதுக்கு இல்லையா
ஆமாம்மா. ஆ
தனியாக கொண்டு சாத்தி வைக்கணும்.
அந்த உட மரத்தில் சாத்தி வைக்கணும்.
தனியாக கொண்டு சாத்தி
வச்சா என்ன நடக்கும்?
கால் வலிக்கு தேவை
நல்லதுன்னு சொல்லுவாங்க.
அப்போ கால் வலிக்கு ஆஸ்பத்திரிக்கெல்லாம் போக தேவையில்லை, நேரம் இங்கே வந்து குச்சி வச்சுட்டா போதும். அந்த அளவுக்கு நம்பிக்கை இருக்கு. அப்படி உண்மையில் நடக்குதா?
நடக்கும்.
நடக்கு. அல்வா கடைகள் வந்து நிறைய வந்து ஸ்ட்ரீட் போட்டு அல்வா கடை பார்த்தோம். இது வந்து ராமநாதபுரத்தோட பேர் வரலாறு அப்படின்னு சொல்ற மாதிரி தள்ளுவண்டி கடை, அல்வா கடை. அண்ணா வணக்கம், நல்லா இருக்கீங்களா? எந்த ஊர் நம்மளுக்கு?
கழுகுரணி பக்கத்தில்.
கழுகூரணி பக்கத்தில். சூப்பர் சூப்பர். அல்வா வியாபாரம் எப்படி போயிட்டு இருக்கு?
சுமார் பரவாயில்ல போயிட்டு இருக்கு.
பரவாயில்ல போய்கிட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் சாமி இருக்கணும், இன்னொரு பக்கம் பூக்குழி இருக்கணும். அதை தாண்டி இந்த மாதிரி விளையாட்டு பொருட்கள் கடைகள் இருக்கணும். அப்பதான் சின்ன பசங்க வருவாங்க. அந்த அளவுக்கு இங்கே நிறைய கடைகள் இருக்கு. முடிச்சுக்கிட்டாப்புல. இதே மாதிரி வந்து இந்த கடைகள் இந்த இடத்துல நிறைய இருக்கு. கண்ணாடி கடை. ஸோ தம்பி வந்து நம்மளோட சப்ஸ்கிரைபரு, நம்மளுக்கு வந்து thanks சொல்லியிருக்காப்புல. ரொம்ப thanks தம்பி. ஆண்டிலாமா? எந்த ஊர்ல இருந்து வர்றீங்க?
நாகாச்சி.
நாகாச்சி அம்மன் கோயில இருந்து வர்றீங்களா? கோயிலில் சாமி கும்பிடாம பொருள் வாங்கிட்டு இருக்கீங்க?
சாமி கும்பிட்டோம்,
சாமி கும்பிட்டு பொருள் வாங்கியாச்சு. நெக்ஸ்ட்
போய் தூங்கணும்.
ஒரு நெக்ஸ்ட் ரெஸ்ட் தான், போய் தூங்குறது. சூப்பர்மா சூப்பர். அண்ணா யூடியூப் சேனல்ல ஓ தம்பி பத்தியில வெற்றி தம்பி கை விடுங்க. எப்படி தூக்கி போட்டியா? எவ்வளோ கஷ்டமா இருந்துச்சு?
கஷ்டம்
கஷ்டம்லாம் இல்லை, இஷ்டமா தூக்கி போட்டி இருக்கோம். கிட்டத்தட்ட கடைகள் ஓரளவுக்கு முடிய போகுது. நிறைய மக்கள் வந்து இந்த கடைக்கிட்டேயுமே ஒதுங்கியிருக்காங்க. கோயில் வந்து ஒரு பக்கம் இங்கே கூட்டமாக இருந்தாலும் கோயிலுக்கு வெளியில் உள்ள பகுதி எல்லாமே இங்கே நிறைய கூட்டம் இருக்குது. அக்கா வந்து பார்த்தீங்கன்னா பூஜை சம்மந்தப்பட்ட ஜாமான்கள் எல்லாமே வச்சிருக்காப்புல. இந்த பக்கமும் வலது பக்கமும் எந்த பக்கமும் நிறைய கடைகள் இருக்குது. மேலே வந்து நம்ம கடைசியாக சுற்றி நம்ம இருக்கிற அந்த லைட்டிங் வரைக்குமே நம்ம வந்துட்டோம். ஸோ இங்கேருந்து தான் நம்ம சுப்பையா கோயிலை பார்த்துட்டு இருக்கோம். அந்த போலனா ஒரு அண்ணன் இங்கே நிறைய வச்சிருக்காப்புல. இங்கேருந்து எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணி உள்ளே அனுப்புறாப்புல நினைக்கிறேன்.
வாயிலிருந்து வாசம் அப்படியே அந்த கடைமடை வெள்ளம் போல திரண்டு அப்படியே
என்னத்துல பூ கடை வச்சிருக்கீங்களா? என்ன காரணம்?
இல்லை, எங் எங்கள் அம்மா போயிட்டாங்கங்க.
எங்க அம்மா போயிட்டாப்ல, அதனால நீங்க கம்பெனிக்கு வச்சிருக்கீங்க. இந்த மாலை யாருக்கும் கொடுக்குற மாதிரி ஐடியா இருக்கா?
காசு கொடுத்தா கொடுத்துருவான்.
இல்ல யாரு கழுத்து காசு கொடுக்குற மாதிரி இருக்கா?
இல்லை இல்லை.
இல்ல இல்ல, இப்போ அந்த வயசு வரல. மாலை காசு கொடுத்தா கொடுப்பிய? எவ்வளவு தர மாலை?
நூறுரூவா.
அறுபது ரூபான்னு சொன்னாப்ல.
இல்லை இல்லை.
அம்மா வித்தா அறுபது, அவர் வித்தா நூறு. சூப்பர் தர.
எனக்கு மலையாளம் எவ்வளோன்னு தெரியாது.
அதெல்லாம் தெரியாது தல. உங்க பேர் தல?
என் பேரா குணா.
தலை பேரு குணா. வெக்கப்படுறாப்புல. மாலையும் கையுமா இருக்காப்புல. பக்கத்துல வந்துடாதே, மாலையை போட்டுருவாப்புல.